மின்னல் குட்டி இந்த குட்டி பூனைய எப்படியெல்லாம் விளையாடுது பாருங்க. கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போய் அது என்ன பாடுபடுத்துதுன்னு பாருங்களேன். தாய் பூனை ஒரு ஓரமாக உட்காந்துருக்கு, நியூட்டன் ஒரு பக்கம் உட்காந்துருக்கான். மின்னல் குட்டி தான் அந்த குட்டியோட குஷியாக விளையாடுது, கொஞ்சுது. எப்படி கொஞ்சுது பாருங்க. தூக்கி போட்டு போட்டு கொஞ்சுது, உருட்டி உருட்டி எடுக்குது நல்லா. அதை பாருங்க. ஷோ, அதனால தான் அது இப்போ அதை தூங்க கூட விட மாட்டேங்குது. தாய் பூனை பாருங்க, என்னடா பண்ற என் பிள்ளைய அப்படின்னு தடவி கொடுக்குது பாருங்க. விட்றா என் பிள்ளைய, இந்த பாடுபடுத்துறடான்னு. அது செல்ல பிள்ளையா இருக்கா மின்னல் குட்டி, அது என்ன செஞ்சாலும் தாய் பூனை பேசாமல் இருக்கு. பாருங்க என்ன பண்ணுதுன்னு. இப்போ ரிவேஞ்ச் எடுக்குது.